Hi guys, welcome to Tech Fundes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கூகுள் ஆடில் ஆப் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தோம். ஆட் எல்லாமே க்ரியேட் பண்ணியாச்சு, அசட்ஸு எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு, டிரான்ஸ்பரன்சியும் ஆட் பண்ணியாச்சு. எல்லாமே பண்ணதுக்கப்புறம் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ஆட் அப்ரூவலுக்காக ஆட் அப்ரூவல் ஆ ஆயிடுச்சு. பட் ஆனால் லிமிட்டட் பை பாலிசி அப்படின்னு வந்துருச்சு. சரி, என்னன்னு தான் போய் பார்ப்போமேன்னு உள்ளே போய் பார்த்தா ஃபினான்ஷியல் சர்வீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்ட்டு கேட்குது அது. ஆனால் நம்ம ஆப் வந்து எந்த ஃபினான்ஷியல் ச சம்மந்தப்பட்டதும் பண்ணலை. அவங்க அவங்க பண்ணது நம்ம பண்ணுறது எல்லாமே நான் ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான். ஆனால் அவங்க ஃபினான்ஷியல் சர்வீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் லிமிட்டட் கண்ட்ரிஸ், ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரிஸ் இருக்குது, அந்த கண்ட்ரிஸ்லலாம் ஃபினான்ஷியல் சர்வீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்போ நம்ம ஃபினான்ஷியல் சர்வீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அதுக்குள்ளே வெப்சைட்டு பாலிசியை போய் பார்த்தேன். அந்த பாலிசியில் இந்த மாதிரி ஒரு வெப்சைட்குள்ள ஒரு இது ஃபினான்ஷியல் சர்வீஸ் வெப்சைட்டுன்ற இதில் போயிட்டு G two risk risk solution அப்படின்ற வெப்சைட்டில் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். அதில் அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் அதை அதில் ஒரு கோட் தருவாங்க. அந்த கோடை கொண்டு வந்து நம்ம இதில் போ கூகுள் ஃபார்மில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நான் அந்த ஜி டூ சர்வீஸ்க்குள்ளேயே நான் போனேன். அப்ளை பண்ணலான்னு நம்ம போய் பார்க்கும் போது தான் தெரியுது. ஆனால் நம்மக்கிட்ட வெறும் ஜிஎஸ்டி நம்பர் மட்டும்தான் இருக்குது, நம்ம ப்ரைவேட் லிமிட்டட்லாம் கிடையாது. அதனால் நம்ம சரி அப்ளை பண்ணலான்ட்டு உள்ளே போய் பார்க்கும் போது தான் தெரியுது. இது இருக்கு பாருங்கள், அப்ளையில் அப்ளை கொடுத்து அப்ளை கொடுத்து இந்தியாவுக்குள்ளே போயிட்டு நம்ம இது பண்ணியாச்சு. இங்கே போய் பார்க்கும் போது தான் நம்மளுக்கு தெரியுது, நம்ம this is new application அப்படின்னு செலக்ட் பண்ணியாச்சு. ஃபாலோயிங் ஸ்டேட்டஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குது. நாங்கள் I do not provide financial service அப்படின்னு கொடுத்தாச்சு. இது டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிவிட்டு செக் பண்ண சொல்கிறாங்க, செக் பண்ணியாச்சு. இதில் நீங்கள் எந்த வகையை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நம்ம எதுவுமே கிடையாது. நம்ம சரி அதர்ஸ்ன்னு கொடுத்து இதில் டைப் பண்ணிக்கிட்டோம். டைப் பண்ணிவிட்டு எல்லாமே பார்த்துட்டு ஒன்று ஒன்றா டைப் பண்ணிவிட்டு வரும்போது தான் கடைசியில் நம்மக்கிட்ட வெறும் ஜிஎஸ்டி நம்பர் தான் இருக்குது. ஆனால் இங்கே இவங்க கேட்குறது எல்லாமே சிஐஎன், எஃப்சிஆர்என், எல்எல்பிஐஎன், எஃப்எல்எல்பிஐஎன் அப்படின்ட்டு கேட்குறாங்க அந்த நம்பர். ஆனால் நம்மக்கிட்ட அது இல்லை. சரி, இதை பற்றி டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்காக ஜி டூ ரிஸ்க் சொல்யூஷன் அவங்கக்கிட்ட போயிட்டு கான்டாக்ட் பண்ணேன் நான். இவங்க தான் அது. அவங்கக்கிட்ட கான்டாக்டர்ஸில் போயிட்டு கான்டாக்ட் பண்ண அவங்கக்கிட்ட மெயில் போட்டிருந்தேன். என்ன மெயில் போட்டிருந்தேன்னா நீங்களே பாருங்கள்.
தெரியுதா? This is Graphs Growth. We run application rewarded based system. When I try to advertise our application on Google Ads, அதனால் இது என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் ஒரு அப்ளிகேஷன் ரன் பண்ணுறோம், அது ப்ளே ஸ்டோரில் தான் இருக்குது. அதை நான் அட்வ கூகுளில் அட்வர்டைஸ் பண்ணும்போது அவங்க எனக்கு ஃபினான்ஷியல் சர்வீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் கம்பெனிக்கு. சரி ஓகேன்ட்டு, பட் ஆனால் நாங்கள் வந்து எந்த ஒரு ஃபினான்ஷியல் சர்வீஸும் மக்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டோம். சரி சொல்லிவிட்டு நீங்கள் என்கிட்ட வெறும் ஜிஎஸ்டி நம்பர் தான் இருக்குது, சிஐஎன் நம்பர் இல்லை, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் மெயில் பண்ணதுக்கு அவங்க ஒரு ரிப்ளை பண்ணாங்க ரெண்டு நாள் கழித்து. நீங்களே பாருங்கள், thank you for your enquiry அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்களே நல்லா பொறுமையாகவே படித்து பாருங்கள். இதில் அவங்க சம்மந்தப்பட்டது நான் கேட்ட கேள்விக்கும் அவங்க அனுப்பின பதிலுக்கு ரிப்ளைக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே இல்லை. நான் கேட்டது ஜிஎஸ்டி நம்பர் இல்லை, ஜிஎஸ்டி நம்பர் மட்டும்தான் இருக்குது, சிஐஎன் நம்பர் இல்லை. அதை நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு என்னை ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்டமான எந்த ஒரு பதிலுமே அவங்க ரிப்ளை பண்ணல. சே கூகுள்லேயும் அதே மாதிரி தான் நான் போய் கேட்டேன் அவங்கக்கிட்டேயும், அவங்களும் எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. இப்போ இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? முன்னாடிலாம் கூகுளில் நம்ம சேட் செக்ஷன் வச்சுருந்தாங்க, லைவ் சேட் வச்சுருந்தாங்க, இமெயில் பண்ணால் உடனே ரிப்ளை பண்ணாங்க. இப்போ இமெயில் பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபோரமில் உள்ள கொஸ்டின் ஆன்சரை தூக்கி அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி மெயில் போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி கம்யூனிட்டியில் யாராவது கேள்வி கேட்டிருந்தால் அதில் உள்ள பதிலை தூக்கி அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்படி பண்ணோங்கன்னா அப்போ மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க அந்த இதை? ஏன்னா எல்லாமே கூகுள் தான் இருக்கும்போது நம்ம கூகுளில் தான் விளம்பரப்படுத்த முடியும். அப்படி பண்ணும்போது அப்போ அவங்க கிளியரான ஒரு பதில் நம்மளுக்கு சொல்லணும்ல. இப்போ இதை பற்றி நான் வெப்சைட்டில் சர்ச் பண்ணிட்டேன், யூடியூப் சேனலில் பார்த்துட்டேன், எந்த ஒரு டீட்டெயிலுமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது பதில் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.